தற்போதைய அண்மை செய்தி, ஊர்காவல் படையினரின் பணி நாட்கள் குறைக்கப்பட்டது குறித்து பதிலளிக்க தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இது குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஊர்காவல் படையினரின் பணி நாட்கள் குறைக்கப்பட்டது குறித்து கடந்த ஐந்து நாட்களாக தமிழக அரசு பிறப்பித்த அரசாணை எதிர்த்து இந்த வழக்கானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஊர்காவல் படை பணியை மாதம் ஐந்து நாட்களாக குறைக்கப்பட்டு தமிழக அரசு பிறப்பித்த அரசாணை எதிர்த்து இந்த வழக்கானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஊர்காவல் படை பணி நாட்கள் குறைப்பு குறித்து தற்போது நோட்டீஸ் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. இது குறித்தான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஆண்டன். வணக்கம் ஆண்டன், ஊர்காவல் படை பணிகள் குறைப்பு குறித்த கூடுதல் தரவுகள் என்ன விரிவாக பதிவிடலாம்?
வணக்கம் சூர்யா. அதாவது ஊர்காவல் படை சார்பில் தொடரப்பட்ட அந்த வழக்கில் தற்பொழுது தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றமானது நோட்டீஸ் அனுப்பியிருக்கின்றது. இது தொடர்பாக தென் மாநில ஊர்காவலர் படை நல சங்கத்தினுடைய தமிழக பிரிவு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு வழக்கானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த அவர்கள் அந்த மனுவில் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், ஆஹ் தமிழ்நாடு மாநிலத்தில் பதிவு செய்யப்பட்ட ஊர்காவல் ஊர்காவல் படையினர் சங்கம் மற்றும் தமிழ்நாடு மாநிலத்தில் உள்ள ஊர்காவல் படையினருடைய பொதுவான சேவை ஆர்வத்தை மேம்படுத்துவது காரணமாக காரணமாக ஆஹ் இந்த மனுவானது தாக்கல் செய்யப்படுவதாக கூறப்பட்டிருக்கின்றது. ஆஹ் அதாவது ஊர்காவல் படையினர் நியமனம் செய்யப்பட்டதிலிருந்து காவல்துறையினருடன் இணைந்து உள்நாட்டு பாதுகாப்பு, சட்டம் மற்றும் ஆஹ் ஒழுங்கு, குற்றங்களை தடுத்தல், குற்றவாளிகளை பிடித்தல், ஆஹ் போக்குவரத்து ஒழுங்குமுறை, விஐபி பாதுகாப்பு, இரவு ரோந்து போன்றவற்றில் சமூகத்திற்கு அவர்கள் சேவையாற்றி வருகின்றார்கள். ஆஹ் வெள்ளம் மற்றும் சூறாவளி போன்ற இயற்கை பேரிடர்களின் போது அவர்கள் தன்னார்வ சேவையை வழங்கி வருகின்றார்கள். ஆஹ் நல்ல உடல் தகுதி உள்ளவர்கள் ஊர்காவல் படை உறுப்பினராக நியமனம் செய்வதற்கு தகுதியானவர்கள் என கண்டறியப்பட்டவர் ஊர்காவல் படையில் உறுப்பினர்களாக நியமிக்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு நாற்பத்தி ஐந்து நாட்கள் வழங்கப்படும் பயிற்சியில் வந்து உடல் பயிற்சி, ஊர்காவல் படையினர் அமைப்பு பற்றிய விரிவுரைகள், ஊர்காவல் படையினர் மற்றும் காவல்துறையினுடைய கடமைகள், தீயணைப்பு பயிற்சி, முதலுதவி, மீட்பு பணிகள் உள்ளிட்டவை அடங்கு அடங்குகின்றது. ஆஹ் ஊர்காவல் படையினருடைய பணி வந்து நிரந்தரமானது. தமிழ்நாடு ஊர்காவல் படையினருடைய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றின் படி ஆஹ் ஊர்காவல் படையினர் இடைநீக்கம் அல்லது அவர்கள் நீக்கம் செய்யப்படலாம் என்று இருக்கின்றது. தமிழ்நாடு ஊர்காவல் படையினர் சட்டத்தின்படி ஊர்காவல் படையில் உறுப்பினராக நியமிக்கப்பட்ட நியமிக்கப்பட்ட பிறகு அவர்கள் பணியிலிருந்து நீக்கப்படாமல் இருக்கும் வரை அவர்கள் பணியில் இருப்பார்கள். அத்தகைய காலத்தில் அவர்களுக்கு ஆஹ் உதவித்தொகை பெறுவதற்கு அவர்கள் தகுதியுடையவர்கள் என்று சட்டமானது கூறுகின்றது என்று கூறுகின்றார்கள். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை தமிழ்நாடு மாநிலத்தில் உள்ள ஊர்காவல் படையினருக்கு ஒரு மாதத்தில் இருபத்தைந்து நாட்கள் பணி அழைப்பானது விடுக்கப்பட்டது. இருபத்தி ஐந்து நாட்கள் அவர்களுக்கு பணிக்காக அழைப்பு விடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆஹ் ஸோ இவ்வாறு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை தமிழ்நாடு மாநிலத்தில் உள்ள ஊர்காவல் படையினர் இந்தியாவின் மற்ற மாநில மற்ற மாநிலங்களில் உள்ளதைப் போலவே ஆண்டு முழுவதும் பணியமர்த்தப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில் உச்சநீதிமன்றம் வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பதினைந்தாம் ஆண்டில் ஒரு தீர்ப்பு வழங்கியது. அதில் வந்து மாநில அரசு அந்த ஊர்காவல் படையினருக்கு அலவன்ஸ்களை வழங்க வேண்டும் என்றும் ஊதியத்தை உயர்த்த வேண்டும் என்றும் கூறியிருந்தது. இதனை அடுத்து உள்துறை அமைச்சகமானது அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுடைய தலைமைச் செயலாளர்களுக்கு உச்சநீதிமன்ற உத்தரவை செயல்படுத்துமாறு கடிதம் அனுப்பியிருந்தது. உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு இணங்கும் வகையில் தமிழ்நாடு காவல்துறை இயக்குநர் ஜெனரல் அந்த அலவன்ஸை வந்து ஊர்காவல் படையினர் அலவன்ஸை நாளொன்றுக்கு நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து ஐநூற்றி அறுபதாக உயர்த்தி பரிந்துரைத்தார். ஆனாலும் மற்றொரு புறம் அந்த எண்ணிக்கை வேலை நாட்களை வந்து மாதத்திற்கு ஐந்து நாட்களாக குறைத்து அவர் பரிந்துரைத்தார். தமிழக அரசும் அந்த பரிந்துரையை ஏற்றுக்கொண்டது. எனவே இருபத்தி ஐந்து நாட்களாக இருந்ததனை மாதத்தில் ஐந்து நாட்களாக குறைக்கப்பட்டது. ஸோ அதனை தமிழக அரசு அப்போது ஏற்றுக்கொண்டது. இவ்வாறு தமிழக அரசின் ஊர்காவல் படையினுடைய மாதாந்திர அழைப்புகள் தன்னிச்சையாக குறைக்கப்பட்டதன் காரணமாக அவர்கள் கிட்டத்தட்ட பனிரெண்டாயிரம் ஊர்காவல் படை குடும்பங்கள் அவர்கள் வந்து ஒரு நெருக்கடியா நெருக்கடியாகிவிட்டனர் என்று அவர்கள் இந்த மனுவில் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில்.
ஊர்க்காவல் படை பணி குறைப்பு குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி ஆண்டன்.